என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Makkal Nirubar சேனல் நேயர்களே, இன்றைய ஹாட் செய்தி: பாஜகவுடன் உறவு முறிந்தது, எடப்பாடி சூசக அறிவிப்பு. நாங்கள் பெரும்பான்மையுடன், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் 2006 தேர்தலில், எடப்பாடி உறுதியான அறிவிப்பு. இப்போ ஒரு 4-5 நாளாக டெல்லியிலிருந்து சில வர்றவங்க வந்து உளறிட்டு போகிறானுங்க. இந்த பிஜேபிக்காரங்களாம் என்னமோ தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அட பாவிகளா, என் புரட்சியில் எங்கள் புரட்சியில் அப்பயே சொல்லிட்டாரு, இந்த பாரு, அப்போ காங்கிரஸ்காரனை பார்த்து சொன்னார், பிஜேபி இல்லை காங்கிரஸ்காரர்களே கனவு காணாத, நான் போயிட்டேன்னா நீ வருவேன்னு கனவு காணாத, நான் வரலன்னா கருணாநிதி கலைஞர், கலைஞர் இல்லைன்னா நான், எங்கள் ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம். நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கான கனவே உங்களுக்கு கிடையாடா, நாங்கள் ரெட்டை குழல் துப்பாக்கிகள் சொன்னார் புரட்சியாளர் எம்ஜிஆர். அதே மாதிரி தான் இன்றைக்கு மாண்புமிகு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் இப்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மு.க. ஸ்டாலினுக்கு அப்புறம் 2006 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி புரட்சித் தலைவரின் இரட்டை இலை ஆட்சியில் அமரும், தனிப்பெரும்பான்மையுடன் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி வருவார். இது எப்படி உறுதியாக சொல்கிறேன்னா, சமீபத்தில் இந்த அமித்ஷா வந்து குண்டக மண்டகன்னு பேசி போயிட்டார். பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஏன்னா இன்னும் தேர்தலே வரல, உங்களுக்கு ஏதோ ஒரு எம்எல்ஏ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒன்றோ ரெண்டு பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் 4 பேர் எப்படி நீங்கள் 220 ஆவீங்க? முடியுமா இது? மெல்ல மெல்ல போகணும்னு முயற்சி பண்ணுங்கப்பா. உங்களோட கூட்டணி என்று சொல்லும் பொழுது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி, இது தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்ல, பாஜக கொள்கை வேறு, அதிமுக கொள்கை வேறுன்னு ஆணித்தரமாக சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்லை, 1967 பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், புரட்சியாளர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாருமே தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானவர்கள். எல்லாருமே கூட்டணியால் தான் போட்டிக்கிட்டாங்க. ஆனால் தனிப்பெரும்பான்மையுடன் முதலமைச்சரானார்கள். அந்த அடிப்படையில் 2026 அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். நேற்று திட்டவட்டமாக பொதுக்கூட்டத்திலும் சரி, பிரஸ் மீட்லையும் சரி தெளிவாக அறிவித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. திரும்ப திரும்ப பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், அவர் சொல்கிறார், நான் ஒரு இடம் சொன்னால் 100 இடம் சொன்ன மாதிரி அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். கூட்டணி என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கூட்டணிலாம் குழப்பாதீங்க. கூட்டணி மந்திரி சபை தமிழ்நாட்டில் மக்கள் அனுமதிக்கவே மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, பாஜகவோட எந்த காலத்தில் ஐயா கூட்டணி மந்திரி சபை அமைக்க முடியும்? நிச்சயமாக உங்கள் கொள்கை வேறு. நீங்கள் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரே கொள்கை தான். ஹிந்தி திணிக்கிறது அவங்க வேலை. ஹிந்தியை எப்படியாவது தேசிய ஆட்சி மொழியாக கொண்டு போவது அவங்க வேலை. நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவும் காங்கிரஸும் ஒன்று தான். காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி திமுகவிலேயோ இல்லை அண்ணா திமுக என்ற குதிரையிலையோ பயணம் செஞ்சு தான் நீங்கள் எட்ட முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை எது கனவு காண்டுட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே அப்பா இந்த திமுகவில் தொண்டரடி பொடியாள் எல்லாரும் நினச்சி விட்டாங்கன்னா, எடப்பாடி அண்ணா திமுக அடகு வச்சுட்டாரு, இந்த எடப்பாடி க்ளோஸு, அண்ணா திமுக அழிந்து விடும். டேய், அண்ணா திமுக புரட்சியாளர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி. ஒரு சமயத்தில் இரட்டை இலையை இழந்தும் மீண்டும் இரட்டை இலையை கொண்டு வந்தது அண்ணா திமுக. இந்திய சரித்திரத்திலே கிடையாது. காங்கிரஸும் சரி, பல சின்னங்கள், மற்ற எல்லா கட்சிகளும் சரி, உதயசூரியனும் இரட்டை இலையும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. என்ன காரணம்னா மக்கள் மனதில் பதிந்து விட்டது. இன்றைக்கும் எம்ஜிஆர் வாழ்கிறார் என்று தான் கிராமத்தில் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெட்டை இலை வந்து அழிக்கணும்னு கனவே காணாதீங்க. யாராவது ஒருவர் திடீர்னு முளைத்து வருவார், ரெட்டை இலையை காப்பாற்றுவார். அந்த இப்போ இடையில இந்த புகழேந்தி போய் கூட சொன்னான், துறை போய் இந்த மாதிரி 2 எம்பி வந்து தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையத்தில், தேர்தல் ஆணையம் புகழேந்தி முதல்ல கறி பூசி விட்டாங்க. அந்த மாதிரி இப்போ திமுக என்ன சொன்னாங்கன்னா, திமுக அண்ணா திமுக பாஜகவுடைய அடிவரு தொண்டரை பொடியாளர் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லை என்பதை மிக தெளிவாக அக்கு வேறு ஆணி வேறாக என்னை பிரித்து போட்டார். மோகனே, நீ ஒழுங்காக நாங்கள் கொடுக்குற தொகுதியை வாங்கிட்டு போ, ஏதோ பிழைச்சி 4ங்கிறது ஒரு 15 ஆகலாம், 12 ஆகலாம், அவ்வளோதான் உங்கள் கெப்பாசிட்டி. அதுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அண்ணா திமுக அமைச்சரவையில் நாங்களும் 2 மந்திரி, அந்த பேச்சே கிடையாது. இப்போ அந்த கனவை மறந்துடுங்க. அது தமிழிசையானாலும் சரி, அண்ணாமலையானாலும் சரி, அந்த நினைப்பை மறந்துடுங்க. பாஜக எம்எல்ஏக்கள் அதிகலாமே தவிர மந்திரி சபையில் இடம் இல்லை. அதிமுக அமைச்சரவையில் பாஜக இடம் பெறாது, பெறாது, பெறாது உறுதியாக சொல்லிட்டார். இனிமே முடிவெடுக்க வேண்டியது பாஜக தான். ஏன்னா பாஜக தான் இப்போ பால் இருக்குது. நீ கூட்டணியில் வர்றியா இல்லைன்னா போயிடுறியா. இன்னும் சொல்ல போனால் அதிமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜகவை கழட்டி விட்டுடலாம், பேசாமல் தமிழ்நாடு வெற்றி கழகத்தை நம்மோடு சேர்த்துடலாம். அதுதான் என் நடக்க போகுது, நடக்கும். ஏன்னா இன்று வரை அதிமுகவை பற்றி எந்தவித தவறாகவும் தப்பாகவோ விமர்சிக்கவோ இல்லை.
விஜய். தமிழக வெற்றி கழக தலைவருக்கு ஒரே ஒரு என்னென்னா, பாஜக அதிமுக இருக்கக்கூடாதுங்கிறது தான். தமிழக வெற்றி கழகம் வருவதற்கு தயாராக இருந்தால் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜக கழட்டி விட்டுருவோம். அப்புறம் மும்முனை ஆட்சி தான், அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி தான். இப்போது திமுகவில் என்னென்னா, இப்போது தமிழ்நாடு வெற்றி கழகம் அதிமுக வந்துட்டுன்னா திமுக கூட்டணி கலகலத்து விடும். திருமாவளவன் எப்படா அங்கேருந்து எஜெக்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அதுமாதிரி வைகோவும் அதே மாதிரி தான். ரெண்டு பேரும் நான் திமுக கூட்டணியில் தான் இருப்பேன், திமுக கூட்டணியில் தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவருடைய உதடுகள் சொல்லி கொண்டிருக்கின்றன, உள்ள சொல்லவே இல்லை. ஏன்னா திமுகவிலிருந்து பிரிந்து வந்தவர் வைகோ, வைகோவுக்கு இப்போ சீட்டு கொடுக்கல, திமுக மேலே சம வெறுப்பு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மகன் துரை வைகோ திமுகவோடு நாம் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ வாய் வார்த்தையில் சொல்லிக்கிட்டு இருக்காரு வைகோ திமுக கூட்டணின்னு. அதே மாதிரி தான் திருமாவளவன் கட்சி தொண்டர்களும் நாம் இன்னொரு 10 எம்எல்ஏ வேணும்னே நமக்கு என்னென்ன அப்படின்னு எல்லாரும் புலம்பிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நேற்று ஒரு வார்த்தை சொல்லிட்டார், எனக்கு இறுக்கம் அதிகமானால் மன உளைச்சல் அதிகமானால் கட்சியை கலைச்சி விடுவேன்ட்டார். திருமாவளவன் அந்த வார்த்தையை சொல்றதை நீங்கள் கவனிக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மன உளைச்சல் அந்த வார்த்தை வரும்? அப்போது ஏன்னு சொன்னால் கூட்டணியிலே இருக்கிறார்கள், ஆனால் திருமாவளவன் சொல்கிறதை எதையும் கேட்க மாட்டேங்குது இந்த அரசு. அதாவது திருமாவளவன் போராட்டம் நடத்தினா அனுமதி மறுக்கிறது. திருமாவளவன் அண்ணா அம்பேத்கர் சிலையை உடைச்சவனை நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்கன்னா திமுக அரசு எடுப்பதில்லை. இப்படியாக திருமாவளவன் செய்கிற எந்த சிபாரிசுகளையும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை தொண்டர்களே சொல்கிறாங்க. சாதாரணமாக இருந்த திமுக விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் எல்லோருமே இப்போது இன்னும் வாங்கிட்டாங்க காரு, வசதியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா எல்லா தொகுதியிலும் என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னால் கேட்குறான், கலெக்டர் ஆஃபீஸர் சொன்னால் கேட்குறாங்க. இப்போ ஒரு 2 மாதமாக அது யாரிடமிருந்து உத்தரவு வந்ததோ தெரியல, கலெக்டரு திருமாவளவன் மதிக்க மாட்டேங்கிறாரு, எஸ்பி திருமாவளவன் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல் இருந்து வருகிறது. எனவே திமுகவும் நிச்சயமாக அண்ணா திமுகவும் தமிழ்நாடு வெற்றி கழகமும் சேருகிற சூழ்நிலையில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜிகே வாசன் வந்திருப்பார். அவர் ஜிகே வாசன் இங்கே தான் இருக்கார். ஒரு வேளை தேமுதிக மட்டும் அண்ணா திமுகவில் வராது, இனிமேல் சேர்க்க மாட்டாங்க எடப்பாடி. ஏன்னா கசாமுசான்னு அந்த அம்மா பேசிட்டாங்க. அதனால் திமுகவுக்கு புதிய வரவாக தேமுதிக இருக்கலாம். இதுதான் நடக்க போகிறது. நிச்சயமாக 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜய், திருமாவளவன், வைகோ எல்லாரும் ஓரணியில் நிச்சயமாக போட்டியிடுவார்கள் என்பது தெரிந்துவிட்டது. போக போக தெரியும் இந்த பூவின் வாசம்ங்கிற மாதிரி போக போகத்தான் இந்த 2026-ல் யார் எந்த கூட்டணி என்பது உறுதியாகும். ஆனால் பாஜகவுக்கு சவால் விட்டிருக்கிறார் எடப்பாடி. அதான் ஒன்று. இதுவரைக்கும் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காரு, பயந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, போயா என்னையா இப்போ நீ செய்வே நீ அப்படிங்கிற மாதிரி துணிந்து விட்டார். மடியில் கனம் தானே வழியில் பயம் இருக்கும். எடப்பாடியார் மடியிலே கனம் இல்லை, வழியிலே பயம் இல்லை. எனவே அவர் சொல்லிட்டார், ஒழுங்கு மரியாதையாக கூட்டணி ஆட்சி கிடையாது, தேர்தலில் கூட்டணி, ஆட்சியில் கூட்டணி கிடையாது என்று அறிவித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.